யாழ்ப்பாணத்திலேயே அதிக அளவிலான பசுக்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு பட்டி பொங்கல். இப்போ
வீட்டில் 5 மாடோ 10 மாடோ வச்சிருப்போம், அல்லது பசுக்களாக அப்படி வச்சிருப்போம். 100க்கும் மேற்பட்ட பசுக்கள்
யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு பட்டி பொங்கல் நடக்காது. இந்த இப்படி தனிப்பட்ட ஒரு பட்டி பொங்கலாக
இதற்கு அதிகமான பசுக்கள் வேறு எங்கேயும்
யாழ்ப்பாணத்தில் எனக்கு தெரிஞ்சு இப்போ இதை போல பண்ண இல்லை. முதல்
அப்படியே கோமாதாக்களுக்கு கொண்டு வந்து அப்படியே பூஜிக்கப்படுகிறது.
பாருங்களேன் என்ன சாமான் வெடிய
என்ன தகவல் வரீங்க? மேல வெடிக்குமா?
யாழ்ப்பாணத்திலேயே அதிக அளவிலான பசுக்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு பட்டி பொங்கல். இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய இடம் சுதுமலை, யாழ்ப்பாணத்தில் மானிப்பாய் காண்பித்திருக்கக்கூடிய பகுதி. இந்த கோயிலுடைய திருவிழாக்கள் எல்லாம் நான் உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருப்பேன். வித்தியாசமாக நிறைய பிரம்மாண்டங்களோட இங்கே வந்து இதெல்லாம் நடக்கும். மிக சிறப்பாக இதை செய்வார்கள். வருடம் வருடம் அதிக அளவிலான பசுக்கள் இடவங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டு இது நடக்குது. பூசையெல்லாம் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்குது. யாழ்ப்பாணத்தில் இவ்வளவு பசுக்கள் இடவங்கள் எல்லாத்தையும் வைத்து ஒரு பிரம்மாண்டமான பட்டி பொங்கல் வழமையாக இந்த இடத்துல நடக்கிறது. வருஷம் வருஷம் இங்கே நடக்கிறது. சுதுமலை சிவன் கோவிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த பகுதி. இதில் 3 கோயில் இருக்குது. அம்மன் கோயில், சிவன் கோயில், முருகன் கோயில். அதை விட வந்து இந்த இடத்துல பிட்டி வைரவர் இந்த இடத்துல வந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
தமிழர்களுடைய கலாச்சாரத்திலே மிகவும் சிறப்பாக விளங்குவது பசுவை ஆதரிப்பது. ஆகவே நாங்கள் பசுவினுடைய அனைத்து விதமான ரட்சங்களையும் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அந்தளவு தூர சிறப்பு இருக்கின்றது. அந்த வகையிலே பசுவினுடைய கண்களை பார்ப்பது, அவருடைய கால்களெல்லாம் ருக்வேதங்கள், ருக்கி யசுர் சாம அதர்வண வேதம் என்று சொல்லப்படுகின்ற 4 வேதங்களும், அதனுடைய கண்கள் சூரிய சந்திரர்களாகவும், அதிலே அதனுடைய சீரத்திலே அதாவது பாலிலே மகாவிஷ்ணு குடிகொண்டிருக்கின்றார். பிரம்மா விஷ்ணு ரூபங்களாகவும் அனைத்து விதமான திருவருள் சக்திகளும் கோடி கோடி புண்ணியம் கிடைக்கக்கூடிய அளவு பசுவினுடைய திருவருள் பெற்றது இந்த பசுவினுடைய பூஜை.
எவ்வளவு எண்ணிக்கையிலான இந்த பசுக்கள் எல்லாமே இந்த பூசைக்காக கொண்டு வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விட வந்து இந்த பசுவினுடைய உரிமையாளர்கள் எல்லாருக்குமே வந்து தவிடு அப்படியான இவைகளுக்கான உணவுப் பொருள் எல்லாம் கொடுக்கிறது. நிறைய சின்ன பிள்ளைகள் எல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து அவை காட்டி, நான் பாருங்க அதில் எப்படி வண்டியில் ஏறி இருக்கிறான்னு சொல்லி.
இந்த இடம் வந்து சுதுமலை, அதாவது யாழ்ப்பாணத்தில் சுதுமலையை அறியாதவர்கள் இருக்க முடியாது. இங்கே பல்வேறு வகையான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. அதாவது ஆன்மீகம் என்று சொன்னாலும் சரி, அரசியல் என்று சொன்னாலும் சரி, மிக முக்கியமான பல நிகழ்வுகள் இங்கே நடந்திருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் இப்போது சுதுமலை அம்மன் ஆலய பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆலயமாக இருக்கக்கூடிய சுதுமலை முருகமூர்த்தி ஆலயத்துக்கு முன்பாக பட்டி பொங்கலோடு இணைந்திருக்கின்றோம்.
பட்டிப்பொங்கல் செய்யக்கூடிய இந்த இடத்திலே வந்து அதற்கேற்ற பொருட்களால் அலங்கரித்திருக்கிறார்கள். வண்டில் மாடு, அதை விட வந்து உழவுக்கு பயன்படுத்தக்கூடிய கலப்பை, அதனுடைய நுகம், எல்லா விஷயமுமே இதில் வச்சிருக்கணும்.
கிட்டத்தட்ட ஒரு 150க்கு மேற்பட்ட பசுக்கள், அதாவது பதிவு மட்டுமே கிட்டத்தட்ட 170 வந்தபடியாக 200 பசுக்களை தாண்டி இருக்கும் இந்த முறை.
யாழ்ப்பாணத்தில் நடக்கக்கூடிய பட்டி பொங்கல்லே வந்து இது மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய ஒன்று. அதிலும் இந்த ஆண்டு வந்து இதுதான் ரெக்கார்டாக இருக்கும் நினைக்கிறேன். அதாவது இதற்கு அதிகமான பசுக்கள் வேறு எங்கேயும் காண முடியாதுன்னு நான் நினைக்கின்றேன்.
முருகனையும் வள்ளி தெய்வானையும் எழுந்தருளச் செய்து அவர்களுக்கு இந்த பட்டிகள் அதுக்கு முன்னால் கொண்டு வந்து வச்சு இந்த பூசி எல்லாம் இந்த இடத்துல செய்வினம். அங்கே காட்டப்பட்டிருக்கக்கூடிய தீபம் அப்படியே கோமாதாக்களுக்கு கொண்டு வந்து அப்படியே பூஜிக்கப்படுகிறது.
15வது ஆண்டு காலம், 15 வருஷமாச்சு. இந்த வருஷத்தோட 15 வருஷம் முடியுது. இதில் மணி கட்டுறது, மற்றது பட்டு துண்டு கட்டுறது, மாலை போடுறது, பூ வைக்கிறது என்று சொல்லி பல்வேறு வகையான விடயங்கள் நடைபெறும்.
எல்லா மாடுகளுடைய நெத்திலையும் வந்து ஒரு மணி கட்டியிருக்கணும். இந்த இதுக்கு வந்ததனுடைய அடிப்படையில் அதுக்கு மணி கட்டி கொம்புக்கெல்லாம் குங்குமம் பூசி இந்த இடத்தை பாருங்க, இடமே இல்லாத அளவுக்கு அந்த தூரம் காளைகள் 200க்கும் அதிகமான பசுக்கள் காளைகளாக செய்திருப்பதாக இங்கே பதிவு செய்யக்கூடிய ஆட்கள்லாம் சொல்லினோம்.
மாட்டு உரிமையாளர்கள் செல்லும் போது அந்த மாடுகளுக்கு வந்து நாங்கள் மாட்டுத் தீவனம் கொடுப்போம், அதாவது தவிடு கொடுப்போம். அது தவிர மாட்டு உரிமையாளர்களுக்கு அரிசி கொடுக்குற ஒரு விடயம் கூட இங்கே நடந்து கொண்டிருக்குது. இதற்கான பங்களிப்பை வந்து புலம்பெயர்ந்த மக்கள், உள்ளூரில் வாழ்கிற மக்கள், இந்த ஆலயத்தோடு ஈடுபாடு உள்ளவர்கள் என பலரும் வந்து இந்த விடயங்களுக்கு பங்களிப்பை வழங்குகின்றார்கள். இந்த உங்களுடைய காணொலி மூலமாக நாங்கள் அவர்களுக்கு நன்றியை சொல்வதற்கு இங்கே கடமைப்பட்டுக்கின்றிருக்கிறோம்.
இந்த பசுக்களுக்கு வந்து அகத்தியில குடுக்கினம். இந்த அகத்தியில கொடுத்தா வந்து செய்திருக்கக்கூடிய அந்த சகல விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லி இந்த ஐயர் இதில் சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே இந்த கோயிலில் வச்சு அகத்தியில கொடுப்பட்டு கொண்டிருக்குது. அதை அவர்கள் எடுத்துக்கொண்டு வந்து ஒவ்வொரு பசுக்கள் இடவங்களுக்கெல்லாம் சாப்பாடாக கொடுத்து கொண்டிருக்கணும்.
முறை நாங்கள் ஒரு குறைஞ்சது ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் தவிடு வாங்கியிருக்கிறோம். இது தவிர ஆட்கள் அன்பளிப்பாக கொண்டு வந்த தவிடுகள், மற்றது புண்ணாக்குகள், மற்றது அந்த விடயங்கள் கூட, அதாவது பொருளாகவும் வரும், காசாகவும் வரும். பெரும்பாலும் சுதுமலையை சேர்ந்த மாடுகள்தான் வருவது அதிகம். இது தவிர சுதுமலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள், அதாவது தாவடி, இணுவில், மானிப்பாய், சங்குவேலி, ஆனைக்கோட்டை போன்ற பகுதிகளிலிருந்து மாட்டு உரிமையாளர்கள் மாடுகளை கொண்டு வருவார்கள். சமூகம் எப்படி பார்க்கிறதுன்றது தெரியாது. ஆனால் இங்கே இந்த விடயத்தோடு ஈடுபடக்கூடியவர்கள் அனைவரும் சொல்கிறார்கள், அது ஒரு நல்ல முயற்சி, தொடர்ந்து செய்யுங்கள், தங்களாலான பங்களிப்பை கட்டாயம் தருகின்றோம். இன்றைய கூட ஒரு புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து வந்த ஒரு அம்மாரால் சொன்னால் தனக்கு தெரியாமல் போச்சுது, தெரிஞ்சிருந்தால் இதற்குரிய பண பங்களிப்போ தான் வழங்கியிருப்பேன்னு சொல்லி போட்டு ஒரு மூட்டை தவிடு வாங்கி தந்திருக்கிறார். திடீரென்று வந்தவுடைய தான் நாங்கள் ஒரு மூட்டை தவிடு தரோம், இது முதலே சொல்லியிருந்தீங்கன்னா இதை விட கணக்கை செய்திருப்போம்னு சொல்கிறா. இந்த விடயங்கள் வந்து எங்களுக்கு ஒரு, அதாவது இந்த ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த ஆலயம் சமூகத்துக்கு ஒரு உற்சாகமாக உந்துதலாக இருக்கின்றது.
பசுவினுடைய அந்த உரிமையாளர்கள், இவர் கால்நடை வளர்ப்பாளர்கள் எல்லோருக்குமே வந்து அரிசி வழங்கப்படுகிற அந்த நிகழ்வு இப்போது இடம்பெறுகிறது. அவர்கள் எல்லாருமே அவர்கள் பேர் அழைக்கப்படுகிற போது இந்த அரிசியை போய் பெற்றுக்கொள்கிறார்கள்.
ஊரலு அம்மன் கோயில் பக்கத்தால் வரக்கூடிய ஒரு பாதைக்கு தான் இப்போ வந்துக்கிறோம். இது எங்கேன்னு சொன்னால் நோர்த்வேயினுடைய பச்சை கிரீன் மல்டி ஃபார்ம், இயற்கை வழியில் செய்யக்கூடிய பச்சை பசையில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணை என்று சொல்லி முகப்பு போட்டிருக்கணும். இங்கே வந்து பட்டி பொங்கல் செய்யணும்னு சொல்லி அழைப்பு கொண்டு தந்தவ பாப்போம் அப்படின்னு சொல்லி வந்தால் ஊரில் வந்து அந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் சோடிப்பாங்க தானே, அதே மாதிரி இந்த பட்டிகளுக்கு பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவா செய்யணும். நான் இப்போதான் முதல் முறையாக இங்கே வாரன். வெளியில பார்க்கக்குள்ளே வந்து உள்ள மின் விளக்குகள் எல்லா விஷயம் இருக்குது. உள்ளே போய் அந்த பட்டிகள் எத்தனை இருக்குது, என்ன மாதிரியான விவரங்கள், என்ன நடக்குது. குறிப்பாக அந்த பட்டி பொங்கல்லாம் இரவுல தான் எல்லா இடத்துலையும் செய்வினோம். சில இடங்கள் நேரங்கள் அந்த இந்த விஷயங்களுக்காக வெள்ளனவே செய்வினோம். ஆனால் இது வந்து இரவு பொழுதான் நடக்க போகுது. நல்ல பாட்டெல்லாம் கேட்குது, பார்க்கலாம். பொங்கல் யாழ்ப்பாணத்தினுடைய பிரம்மாண்டமான ஒரு பட்டி பொங்கல். ஒரு பண்ணையாளருடைய 100க்கும் மேற்பட்ட மாடுகள் ஒரு இடத்துல வச்சு இன்னும் ஒரு பதாகை இருக்குது. பட்டி பொங்கல் பாரம்பரியமாக அவங்களுடைய விவசாயம், ஏனைய நடவடிக்கைகள் அன்னைக்கெல்லாம் எப்படி இந்த உழவு தொழில் இருந்தது என்பதை மிக சிறப்பாக இந்த காலத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
பொதுவா ஒரு வீட்டுல 5 மாடோ 10 மாடோ வச்சிருப்போம், அல்லது பசுக்களாக அப்படி வச்சிருப்போம். 100க்கும் மேற்பட்ட பசுக்கள் ஒரு இடத்திலேயே இங்க இருக்கணும்.
இன்றைக்கு நாங்கள் பட்டி பொங்கல் செய்கிறோம். உழவர் திருநாளுக்கு அடுத்த நாள் பட்டி பொங்கல் செய்கிறது. நாங்கள் அந்த பட்டி பொங்கல் நாளை வெகு விமர்சையாக கொண்டாடணும் என்று மிக சிறப்பாக செய்யணும். எங்களோட பட்டியை இப்படி ஒவ்வொரு வருஷமும் செய்யணும் என்ற ஒரு சந்தோஷத்தோட எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பட்டி பொங்கல் செய்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு பட்டி பொங்கல் நடக்காது. இந்த இப்படி தனிப்பட்ட ஒரு பட்டி பொங்கலாக நடக்காது. எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல பட்டி பொங்கல் கொண்டாடணும். நாங்கள் எங்களோட பட்டியை கொண்டாடணும் பட்டி பொங்கல் என்று எல்லாரும் சந்தோஷமாய் செய்யணும். வந்தவையெல்லாம் சந்தோஷமாய் இந்த பட்டி பொங்கலை சந்தோஷத்தோட கொண்டாடக்கூடிய மாதிரி இருக்குது.
ஒவ்வொரு மாடுகளுக்கும் பொட்டெல்லாம் வச்சு இந்தா இதான் முதலாவது வந்த ஆளாம் இப்படி நிற்கிற அப்படியா பொட்டெல்லாம் வச்சு பட்டெல்லாம் கட்டி கொம்புக்கெல்லாம் மஞ்சள் பூசி அப்படியே இங்கே நிற்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இது நடந்து கொண்டு இருக்குது.
இந்த பண்ணை நாங்கள் ஆரம்பித்து ஒரு 6 மாதம் ஆயிட்டுது. பசுக்களை வளர்க்கணுமென்ற ஒரு விருப்பத்தில் ஆரம்பித்த நாங்கள் இப்போ அது கடைசியாக ஒரு பெரிய பட்டியாகி உருவாகி யாழ்ப்பாணத்துக்கு ஒரு 300 லிட்டர் பால் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களுக்கு இதில் விருப்பத்தோடு செய்கிறோம். பிஸ்னஸும் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுக்கு பண்ணையை செய்யணுமென்ற ஒரு விருப்பத்தோடு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ எங்களுக்கு பண்ணை ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. 4 பணியாளர் இருக்கணும். எங்கள்கிட்ட ஒரு 70-80 மாடு நிற்கிது, பசு மாடுகள். இந்த பண்ணையை மென்மேலும் வளர்த்து கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு விருப்பத்தோடு தான் செய்கிறோம்.
பெரிய அளவில் வந்து இங்கே பட்டிகள் வளர்க்கப்படுகிறது.
இந்த காணி சும்மா இருந்தது. இந்த காணியில் ஒரு 5 மாடு, முதல்ல ஒரு 5 மாட்டுக்கு ஆரம்பித்தோம். இந்த சின்ன குட்டியில் தான் ஆரம்பித்தோம். பிறகு இந்த மாட்டோட ஒரு 5 மாடு வேண்டி ஆரம்பித்தோம் நாங்கள். ஆரம்பித்து எங்களுக்கு போக போக மாட்டில் உள்ள விருப்பத்தாலையும் நாங்கள் மாடுகளை அதிக அளவு கொள்ளோணம் செய்து இப்போ பண்ணையில் ஒரு 70 மாடு ஆகி கண்டுகள், அதுகள்கிட்ட கண்டுகள் ஒரு 15-20 கண்டுகளோட சேர்ந்து 20 கண்டுகள் நிற்கிது.
எல்லாரும் மேய்ஞ்சி போட்டு தங்கட தங்கட இடத்துல வந்து நிற்கினம். அவைக்கு இன்றைக்கி பொங்கல்னு தெரியுமா இல்லையா தெரியாது. ஆனால் வந்து அதில் சாப்பாடு கிடைக்க போது சில பேர் ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறோம். அவைக்கு வந்து தனித்தனியாக இந்த உணவு போடக்கூடிய இந்த தட்டாக இருக்கட்டும், அவை நிற்கிற இடம், தண்ணி தொட்டி எல்லாம் வந்து அவருக்கு தனித்தனியாக வைக்கிறபடியாக சண்டை வராது, பிரச்சனை வராது. அவை அப்பப்போ கூடி கொள்ளிடம். இவை மேய்கிறதுக்கான அங்கே தனியான இடமெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி இதை பராமரிக்கிறார்கள் சொல்லிச்சினோம். நல்ல திட்டம் உண்டு. இங்கே முதலிட தேவைப்படக்கூடிய அல்லது உண்மையிலே இந்த பால் உற்பத்தியில் பெரிய ஒரு குறைவு இருக்கின்றதுல வந்து யாரும் அவ்வளவு இலகுவில மறுத்து விட முடியாது. அதை நிவர்த்தி செய்யக்கூடிய வேலையில் இப்படி நிறைய பேர் சரியான வழிகளை முதலே போட்டுச்சுன்னு சொன்னால் நல்ல ஒரு பெறுபேறை எடுத்துக்கொள்ளலாம்.
ஜேசி, ஜேசி கிரோஸ், பிரிசியன் இந்த 3 இனமும் தான் இருக்குது எங்கள்கிட்ட இப்போதைக்கு. இதுதான் இருக்கிற யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே நல்ல இனங்கள். யாழ்ப்பாணத்து கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இனங்கள்ட்ட இந்த இனங்கள் தான். இப்போ மற்ற இனங்கள் அம்பைவலை வட்டவலையிலேருந்து கொண்டாடுற இனங்கள் இங்கே வளர்க்குறதுக்கு இந்த கிளைமேட்டுக்கு சரி வராது. இங்கே ஜேசி குரோஸும் ஜேசியலும் தான் இந்த கிளைமேட்டுக்கு சரியான மாடு. மற்ற பாலுகளும் அதுகள் தான் கூட கறக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரியான அறிவுறுத்தல் என்பது முகாமைத்துவத்தினுடைய அடிப்படையில் தான் இருக்கும். பண்ணை எல்லாம் பராமரிக்கிற அந்த ஒழுங்குமுறை தனியான ஒரு அட்டவணையாக போட்டிருக்கு. காலையில் வந்து பால் எடுக்கணும், மாட்டுக்கு சாப்பாடு கொடுக்கணும், பண்ணை சுத்தம் செய்யணும். அதே மாதிரி மாலையிலையும் வந்து மாட்டுத்தையும் பண்ணை சுத்தம், அதை விட வந்து மடி சுத்தம் செய்து தான் பால் கறக்கணும். மாட்டுக்கு ஏதாவது வருத்தம் இருந்தால் அதுக்குரிய அந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் தனியான பதாகை போட்டு அவர்களுக்கு அறிவுறுத்தலாம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த பால் இப்போ வந்து நாங்கள் பால் சாலைகளுக்கு சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறோம். வருங்காலத்தில் இந்த பால் எடுத்து நாங்கள் இங்கே பன்னீர் உற்பத்திகள், நெய் உற்பத்திகள் அதுக்குரிய வேலை திட்டம் நடந்து கொண்டு இருக்குது. அது வருங்காலத்தில் ஸ்டார்ட் பண்ணும். இப்போ பால் வந்து யாழ்ப்பாணத்தில் சுத்தமான பாலுக்கு டிமாண்டு அதிகம். ஃப்ரெஷ் மில்க்குக்கு, அதாவது சுத்தமான பசுப்பாலுக்கு யாழ்ப்பாணத்தில் கேள்வி அதிகம் இருக்கிறபடியாக நாங்கள் இப்போ பாலையே பண்ணைகளுக்கு சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ 300 லிட்டர் பால் கொடுக்குறோம். வருங்காலத்தில் ஒரு 1000 லிட்டர் கொடுக்குற ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. எங்களோட பண்ணையை மென்மேலும் வளர்த்தோம்னா 1000 லிட்டர் பால் கொடுப்போம். காலம் போக நாங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று சப்ளை பண்ணுறதுக்கும் ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது. இப்போ ஃபுல் க்ரீம் மில்க்குகளை விட இந்த ஃப்ரெஷ் மில்க் குடிக்கக்குள்ள ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதில் வந்து நீல நிற மேற்சட்டை அணியக்கூடிய ஆட்கள் ஒரு 4 பேர் தான் இந்த பண்ணை. அவை எல்லாருக்குமே புது உடுப்பு எடுத்து கொடுத்து வேட்டி எடுத்து கொடுத்து ஒரே மாதிரி உடுப்பில் அவை நிற்கினோம்.
இதுக்குள்ளே போட்ட முதல்ல சொன்னால் அது நிறைய முதல் போட்டுட்டேன். ஆனால் விருப்பத்தோடு செய்து கொண்டிருக்கிறேன். இது வந்து இதுக்குள்ளே போட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி செய்து கொண்டிருக்கிறோம். முதலண்டு பார்த்தா கிட்டத்தட்ட அது 4 கோடியை தாண்டிட்டுது.
அதுக்கு வருமானம் ஒன்றே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
அதுக்கேற்ற வருமானம் இப்போ உடனே எடுக்க இயலாது. காலப்போக்கில் நாங்கள் போட்ட முதலுக்கு உடனே வருமானத்தை பார்க்க இயலாது. காலப்போக்கில் மெது மெதுவாக தான் வருமானம் எடுக்கலாம்.
பண்ண வைக்கிறேன்னு எல்லாரும் சொல்கிறது தான். ஆனால் அதை சரியான முறையில் செய்யணும். அதில் வந்து மிக முக்கியம் பராமரிப்பு. இவைக்கு வந்து தனித்தனியான தொட்டி கட்டினது மாத்திரமில்லை, அதுக்கு பாருங்க அவை படுக்கிற இடத்துக்குரிய அந்த நில விரிப்பெல்லாம் விரித்து, அதை விட இந்த சரியாக மாட்டினுடைய கழிவுகள்லாம் அகற்றப்படுவதற்கான வடிகால்கள்லாம் செய்திருக்கணும்.
வர்த்தகம் நிறைய பேர் முதலை வச்சுக்கொண்டு ஈஸியான தொழில் வர்த்தக தொழில் என்று வர்த்தகத்துக்குள்ளே வரலாம். ஆனால் இப்படியான பண்ணைகள் அக்ரிகல்ச்சர் அதாவது விவசாயத்துக்குள்ளே போக மாட்டினோம். ஏன்னா அதுக்கு பயம். எவ்வளோ கோடிக்கணக்கில் காசு இருந்தாலும் 1-2 பேர் தான் அதுக்குள்ளே கால் எடுத்து வைப்பினோம். மற்றவையெல்லாம் இந்த பண்ணை தொழில்களுக்குள்ளே போக மாட்டினோம். நாங்கள் அந்த பண்ணை தொழில் எங்களுக்கு போட்டி இல்லாத ஒரு தொழிலும் எங்களோட விருப்பத்தை 100% எங்களோட விருப்பத்தோடு இயங்கக்கூடிய மாதிரியும் இருக்கிறபடியாக எங்களோட பண்ணை பணியாளர்கள் இனி இல்லைன்ற அந்த பண்ணையை பார்த்தாலே தெரியும் யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு பண்ணை நீட்டாக இருக்காது. இது எத்தனையோ பண்ணையிலிருந்து எத்தனையோ பண்ணைகள் மூடிட்டு நாம், அதாவது பண்ணை பணியாளர்கள் ஒன்று சரியில்லாமல் காரணம், பண்ணையில் செலவுகள், நாங்கள் அந்த செலவுகளையும் பார்க்காம பண்ணையை நீட்டாக மெயின்டைன் பண்ணணும் பண்ணுறதுக்காகத்தான் இந்த பண்ணையை ஸ்டார்ட் பண்ணோம்.
முதல் விபூதி பொட்டோட ரெண்டாக்களுக்கு வந்து இப்போ வரிசையாக இந்த இடத்துல வச்சு மாலை எல்லாம் தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் மாலை போடினோம். கோயிலுக்கு கூட மாலை வாங்க நம்முடைய ஆக்கள் யோசிப்பினோம். ஆனால் இந்த எல்லா பட்டிகளுக்கும் மாலை அணிவிக்கிற அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்குது.
யாழ்ப்பாணத்தில் எனக்கு தெரிஞ்சு இப்போ இதை போல் பண்ணை இல்லை, முதல் இருந்தது, இப்போ யாழ்ப்பாணத்தில் இல்லை, இப்படி ஒரு பண்ணை இல்லை. இவ்வளோ மாடு தொகையை கொண்ட பண்ணை யாழ்ப்பாணத்துக்குள்ளே இல்லை.
எத்தனை மாடுகள் இருந்தாலும் கூட எல்லாத்துக்குமே விபூதி பூசி பொட்டு வச்சு இப்படியான விஷயங்கள் எல்லாம் செய்து பட்டு கட்டி, அதுலேயும் வந்து சில பேர் நெத்தியில மாத்திரம்தான் இந்த பொட்டுலாம் வைப்பினோம். உடம்புல இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பகுதி பசுவில் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒரு தெய்வ முறைகள் என்று சொல்லுவினோம். அப்படி எல்லா பகுதிக்குமே சேர்த்து திருநீறு, பொட்டு, குங்குமம் எல்லா விஷயமுமே வைக்கப்படுது. ஆக்களெல்லாம் குளிச்சு வலிக்கிட்டு மாலை, பொட்டு, பூ, பட்டு என்று சொல்லி எல்லாத்தோடையும் நிற்கினோம். வீட்டு பொங்கலுக்கு மாத்திரமல்ல, இந்த பட்டி பொங்கலுக்கும் பிரம்மாண்டமான வெடிகள்.
கொளுத்துறோம் பாருங்களேன், என்ன சாமான் வெடிய.
என்னதை கொளுத்த போறீங்க? மேலே வெடிக்குமா?
ஓ
ஆனா மாடோட அதை வெடியை கொளுத்தி விட.
ஆனா மாடோட அவன் மாடு இல்லை, இது மனுஷர் என்ன?
ஆ ஆ இல்ல அங்க நிக்கிறது
இல்லை இல்லை, அது நாலு காலில் நிக்கிற மனுஷர் தான்.
அப்படியா?
இது ரெண்டு காலில் நிக்கிறோமா? அதுக்கு 5 அறிவு, எங்களுக்கு 6 அறிவு ஐயா.
இதை கண்ணாடி கொளுத்தி விட.
தேவர்கள் வாழுகின்ற பசுக்கள் அல்லவா?
தம்பி கொளுத்தையா.
தெய்வங்கள் பசுவினுடைய கொம்பினை அடியிலே தேவாவித்துக்கள் அலங்காரமான உமாதேவியின் காட்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சிகளை யூடியூப் தளங்களிலும் எங்களுடைய டான் டிவி ஓம் டிவி பசுவினுடைய மேல் நாசியிலே அங்கே முருகன் கடவுள் காட்சி அளிக்கிறார்.
மாம்பெரிய வடி டுஷ் எப்படி பெரிய ஆட்கள் மாத்திரம்தான் பட்டாசு கொளுத்தி கொண்டாடலாமான்னு பார்த்தா சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இருக்கிறது. இங்கே நிறைய பிள்ளைகள் வந்திருந்தார்கள். அவர்கள் சந்தோஷமாக இந்த பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை தான் பொங்கல் எல்லாம் தயாராகி அந்த பட்டிகளுக்கு உணவளிக்கிற பூசை செய்கிற அந்த விஷயம் எல்லாம் வந்து மிக சிறப்பாக இங்கே இடம்பெற்றிருந்தது. முக்கியமான விடயம். தனி ஒருத்தர் இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை செய்து சாதிச்சு முடிக்கிறதுன்றது அவ்வளவு இலகுவான விடயம் கிடையாது. ஆனால் சரியான முறையில் நிர்வகித்தால் இங்கேயும் இவ்வளவு பிரம்மாண்டமான பெரிய தொழிற்சாலைகளை எல்லாம் உருவாக்க முடியும். அல்லது நம்முடைய விவசாயமோ கால்நடை வளர்ப்போ அந்த விஷயங்களை செய்ய முடியும். அதை செய்து காட்டி கொண்டிருக்கிறார் தொடர்பாக இருக்கக்கூடிய தினேஷ் அவர்கள். பல்வேறுபட்ட முன்னெடுப்புகளை செய்தாலும் வர்த்தகத்துறையை தாண்டியும் இந்த கால்நடை வளர்ப்பு, அதிலும் குறிப்பாக பெறக்கூடிய பெரிய தட்டுப்பாடு, காலையில் சரி மாலையில் சரி தேநீருக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த உடனடியாக கிடைக்கக்கூடிய இந்த பால் நிறைய இடத்துல அப்படி கிடைக்காது. அதை கொண்டு போய் சேர்க்கிற அந்த நல்லெண்ணமும் முயற்சியும் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துக்களை சொல்லலாம்.
அரன் நாமமே சூழ்க வையகம் முந்துயர் தீர்கவே.
தனியாக வந்து ஆவினங்களை வளர்ப்பது மாத்திரமல்ல, அதை சரியான முறையில் பராமரித்து அவைக்கு தேவையான விஷயங்களை செய்கிறதுன்றதும் முக்கியமான ஒரு விடயம்தான். அந்த அடிப்படையில் இப்பவும் இதை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தலைமுறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லலாம்.